அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு, கன்னி ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசியில் புதன் மற்றும் சூரியன் ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய இணைவு புத ஆதித்ய யோகம் என்று அழைக்கக்கூடியதுங்க. இந்த நிகழ்வு செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி முதல் அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி வரை நடைபெறவிருக்கு. இந்த கன்னி மாதத்தில் நக நிகழக்கூடிய சூரியன் மற்றும் புதன் ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை கன்னி ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான சிறப்புகள் மற்றும் அற்புதங்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத இந்த காணொலியில தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. கன்னி ராசி அன்பர்கள் புதன் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், புத்திக்காரகன், வித்தைக்காரகன், கல்விக்காரகன் என்று அழைக்கக்கூடியவர். ஒருவருக்கு அறிவு ஆற்றலையும் திறன், சிந்தனை போன்ற அனைத்து அமைப்புகளையும் கொடுக்கக்கூடியவர் இந்த புதன். புதன் இந்த ராசியில மட்டும்தான் ஆட்சி மற்றும் உச்ச நிலையில் இருக்கக்கூடிய கிரகங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் இடத்திற்கான அதிபதியான சூரிய பகவான். இந்த ரெண்டு கிரகங்கள் ஒன்று சேரும்போது ஒரு புதன் ஆதித்ய யோகத்தை உருவாக்கக்கூடியதுங்க. எல்லா விஷயத்தையுமே பார்த்து பார்த்து தெளிவாகவும் புத்திசாலித்தனத்தோடையும் செய்து முடிக்கக்கூடிய இந்த இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கடந்த சில நாட்களாகவே பார்த்தீங்க அப்படின்னா தான் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே சரியாக ப்ராப்பராகவே நடக்க மாட்டேங்குதுங்க. நான் ஒரு விஷயத்தை பிளான் பண்ணி நடத்தணும்னு நினச்சேன்னா இன்றைக்கி அது நடக்கக்கூடிய விஷயங்கள் வேற ஒரு விதமாக இருக்குது. எல்லா விஷயத்தையும் ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசித்து தெளிவாகவும் புத்திசாலித்தனத்தோடையுமே எல்லாத்தையும் பார்த்து பார்த்து தான் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி நான் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே ப்ராப்பராக நடக்கவே மாட்டேங்குது. எல்லாமே என் கையை மீறி போயிடுச்சுங்க, எதுவுமே சரியாக பண்ண முடியலன்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த ஜென்மஸ்தானத்தில் நடக்கக்கூடிய இந்த ரெண்டு கிரகங்களுடைய இணைவு நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது கொடுக்க போதுங்க. உதாரணத்துக்கு இந்த வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நான் ஒரு விஷயத்தை கரெக்டாக பிளான் பண்ணி இந்த மாதிரி தான் ரிசல்ட் வரும்னு சொல்லி பண்ணுறேங்க. ஆனால் இன்றைக்கி நான் செய்கிற வேலைகளை டோட்டலாக என்னுடைய ரிசல்ட் வேறு மாதிரி இருக்குது. தேவையில்லாமல் செய்யாத தவறுக்கு சில தண்டனைகளை அனுபவிக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சு. ஏன்னா நான் செய்கிறதே இல்லைங்க, நான் எந்த தப்புமே செய்யலை, என்னுடைய வேலையை மட்டும்தான் நான் பர்ஃபெக்டாக பார்த்துட்ருக்கேன். எங்கே எந்த தப்பு நடந்ததுனாலும் அதுக்கு காரணம் நான் தான் சொல்லி என் மேலே பழி போடுறதுக்கான சூழல் அப்படிங்கிறது ஏற்பட்டுருது. இதனால் எனக்கு அந்த இடத்துல வேலை செய்யவே விருப்பம் இல்லைங்க. வேறு வேலைக்கு ஏதாவது தேடி போகலான்னு நினச்சா கூட என்னால் வேறு வே எனக்கு வேறு வேலை அப்படிங்கிறது சரியாக செட் ஆகவே மாட்டேங்குதுங்க. சில நேரத்தில் பிடிக்காத டிபார்ட்மெண்ட்டில் பிடிக்காத சில வேலைகளை செய்கிற மாதிரி சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படுறது. என்னால் இந்த இடத்துல ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ட்ரான்ஸ்ஃபர் கிடைச்சாலும் பரவாயில்ல, இந்த வேலையை விட்டுட்டு வேறு இந்த இடத்த விட்டுட்டு வேறு இடத்துக்கு போகலாம் அப்படின்னாலும் சரியான விதத்தில் ட்ரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது கிடைக்க மாட்டேங்குது. இவ்வளோ சூழ்நிலைகளை கடந்து வந்துட்டு இருக்கிறதுனால எனக்கு ஏதாவது ஒரு மாற்றங்கள் ஏற்படாதா, என்னுடைய அந்தஸ்தை உயர்த்திக்கிறதுக்கு இந்த இடத்துல இருந்து நான் போனால் போதும் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த புதன் ஆதித்ய யோக காலகட்டங்களில் வேலை இல்லாத நபர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளை, வேலையில் டிரான்ஸ்ஃபர் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் அப்படிங்கிறதும், கவர்மெண்ட் ஜாபுக்கு படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அரசு சம்மந்தப்பட்ட சில அனுகூலங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், உங்களுக்கு பிடித்த துறையை தேர்வு செஞ்சு அந்த துறையில் வேலை செய்கிறதுக்கு அளவுக்கு சில சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுங்க. பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க அப்படி தான். என்ன பண்ணுறதுங்க, இன்றைக்கி நான் ஒரு பிஸ்னஸை ஆஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன், அந்த பிஸ்னஸை கரெக்டான விதத்தில் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி நிறைய போராட்டத்தில், நிறைய கஷ்டத்துலேயும், நிறைய ஸ்ட்ரகிள்ஸ்லேயும் இது எப்படியாவது வந்து வழி நடத்தணும், இது எப்படியாவது சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸாக கொண்டு வரணும்னு சொல்லி நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சு இன்றைக்கி இதை பெரிய லெவலுக்கு கொண்டு வரணும்னு போராடிட்டு இருக்கேன். அந்த போராட்டத்தில் நிறைய தடைகள் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்குது. எதுக்காகப்பா இதை ஆரம்பித்த, இவ்வளோ கஷ்டப்பட்டு இதை பண்ணணுமா, உனக்கு தெரியாத வேலையை ஏன் நீ செய்யணும், உனக்கு தெரியாத செட் ஆகாத பிஸ்னஸ் நீ ஏன் பண்ணணும், தேவையில்லாமல் இதை ஆரம்பித்து இன்றைக்கி இருந்த பணத்தை எல்லாம் இழந்துட்டு இன்றைக்கி அதையும் சரியாக ரன் பண்ண முடியாமல் இருக்கிறியே அப்படின்னு சொல்லி மற்றவங்க என்னை பார்த்து குறை சொல்லும்போது, ஒரு காலத்தில் இது எப்படியாவது அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்னு சொல்லி எல்லா வித பிஸ்னஸ்லேயும் இறங்கி எல்லாத்துலேயும் சக்ஸஸ் பார்த்துட்டு இருந்த எனக்கு இன்றைக்கி இப்படி ஏற்பட்ட ஒரு நிலையாக, மற்றவங்களுக்கு புத்திமதி சொன்னது போய் இன்றைக்கி எனக்கு சில பேர் புத்திமதி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி யோசித்து யோசிச்சிங்க எப்படியாவது இதில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வரணும், எப்படியாவது நம்மளோட இழந்த மரியாதையை, கௌரவத்தையும், அந்தஸ்தையும் மீட்டெடுக்கணும்னு சொல்லி போராடிட்டு இருக்கிற இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் வருங்க. புதிய தொழிலை தொடங்குவீங்க. எந்த இடத்துல இழந்தீங்களோ அதே இடத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. மற்றவங்க உங்களை பார்த்து குறை சொன்னது போய் மற்றவங்க உங்களை பாராட்டக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா புதன் ஆட்சி மற்றும் உச்சநிலையில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம், நிர்வாகத்திறமை இருக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த ரெண்டுமே ஒன்றா சேரும்போது ஒரு விதமான யோகத்தை உருவாக்குங்க. அப்போ நிர்வாக திறமையும் புத்திசாலித்தனமும் ரெண்டும் ஒரே இடத்துல சேரும் பொழுது எல்லா விஷயத்தையுமே சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வரதுக்கான ஒரு சான்சஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குங்க. திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட யோகங்கள் எது உங்களை வந்து இத்தனை நாளாக தடுத்து நிறுத்திட்டு இருந்தது, அந்த ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளா, சுத்த ஜாதகத்துக்கு தோஷமுள்ள ஜாதகம், அல்ல தோஷமுள்ள ஜாதகத்துக்கு சுத்த ஜாதகம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நடந்து நடந்துட்டு இருந்தது. அதே போல் எல்லாமே கை கெட்டது வாய் கெட்டாதபடி போயிடுச்சுங்க. எல்லாம் பார்க்குறாங்க, எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, அலைன்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஓகே மேரேஜ் பற்றி பேசும்போது ஏதாவது ஒரு காரணத்தினால தட்டி கழிச்சு போயிட்டே இருக்குது. விருப்பப்பட்ட வாழ்க்கை அப்படிங்கிறது சரியான விதத்தில் அமையல, தனக்காக ஒரு வாழ்க்கையாவது நல்ல விதத்தில் அமையுமான்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட யோகங்கள், காதல் சம்மந்தப்பட்ட விவகாரங்கள் அப்படிங்கிறது பிரச்சனையை தீர்ந்து திருமணம் அப்படிங்கிற யோகத்தை உருவாக்குங்க. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான யோகங்கள், நிறைய பிரச்சனைகள், வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, டிவோர்ஸ் வரைக்கும் எல்லாமே கொண்டு போயிடுச்சு. இவ்வளோ பிரச்சனையிலேருந்து டோட்டலாக வெளியே வரணும், நாங்கள் மறுபடியும் பழையபடி ஒன்று சேரணும்னு யோசிக்கிறவங்களுக்கு கூட கண்டிப்பாக ரெண்டு பேரும் ஒன்று சேருவீங்க. யாரோ ஒருத்தர் நான் தேவையில்லாத நபர்கள், மூன்றாம் நபர்களுடைய தலையீடுகள் குடும்பத்துக்குள்ளே வந்ததுனால தான் இன்றைக்கி நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்குறோம், நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேரவே முடியாதுன்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒன்று சேருவீங்க. நீங்கள் நினச்சபடி ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்கிறதுக்கான சூழல் அப்படிங்கிறது ஏற்படுங்க.
எதுதோ ஒரு சில தடைகள், யாரெல்லாம் இந்த குடும்பத்து விஷயத்தில் யாரோ வந்து என்னுடைய லவ் பிரச்சனையில், யாராவது வந்து எங்கள் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையில் உள்ளே புகுந்து எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள பிரிவினை ஏற்படுத்தினாங்க, அவங்களுடைய பேச்சினால தான் இன்றைக்கி நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை இழந்து நிற்கிறோம்னு சொல்கிறவங்களுக்கு கூடிய விரைவில் உங்களோட மன வாழ்க்கை அப்படிங்கிறது நல்ல விதத்தில் அமையுங்க. பிரிந்த நபர்கள் ஒன்று சேருவாங்க. புதிய உறவுகளை தேடி போகிறவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குங்க. ஏன்னா இது வரைக்கும் நடந்த ஒரு கசப்பான அனுபவங்கள் என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பாடமாக இருக்குது. இனிமேல் அந்த தவறுகள் நடந்துடக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப புத்திசாலித்தனமாக யோசித்து செயல்பட்டுட்டு இருக்கிறேன்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களை தேடி வருங்க. நீங்கள் தேடி போகிற வாழ்க்கை கூட நீங்கள் எதிர்பார்த்தபடி இருக்கும். அதே நேரத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுங்க. நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டோங்க. இந்த விஷயத்தினால தான் இன்றைக்கி நாங்கள் இருக்கக்கூடிய இந்த நிலை எல்லாமே எங்கள் கையில் இருக்குது. ஆனால் இதுதான் ஒரு பிரச்சனைன்னு சொல்லி இந்த குழந்தை இல்லாத ஒரு விஷயத்தை எவ்வளோக்கு எவ்வளோ வந்து உங்களை வந்து அவமானப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு சூழ்நிலைகள் ஏற்பட்டுருச்சு. அந்த நிலைகள் அப்படிங்கிறது மாறி நீங்கள் எடுக்கக்கூடிய மருத்துவ முயற்சியும் சரி, ஒரு செயற்கை கருத்தரிப்பு ஐவிஎஃப் சம்மந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட்டாக இருக்கட்டும், ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட முன்னேற்றமாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு நல்ல விதத்தில் அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. வீடு கட்டுறதுக்கான யோகமும், இடம் வாங்குறதுக்கான யோகமும், அல்லது புதிய சொத்துக்களுக்கு உண்டான சேர்க்கை, அதே நேரத்தில் ஒரு காரு பைக் வாங்கணும் அப்படிங்கிற யோசனைகள் கூட இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஈடேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது நீங்கள் உங்களுக்கு தேவையான விஷயங்களை பண்ணுவீங்க. சொந்தமாக உங்களுடைய வீடு வேலையை கட்டி முடிக்கக்கூடிய யோகம், நின்று போன வீட்டு வேலையை ஆரம்பிக்கிறதுக்கான சில நிதி தேவைகள் அப்படிங்கிறது ஒரு பேங்க் லோன் சம்மந்தப்பட்டதோ இல்லை நிதி ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட சில பிளானிங்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது உங்களுக்கு கரெக்டான விதத்தில் சாதகமாக நடக்குங்க. எந்த விஷயத்தை ஆரம்பிக்கிறது மட்டும் பெருசு இல்லைங்க, அதை கரெக்டான விதத்தில் முடிக்கணும்னு சொல்லி மற்றவங்க உங்களை பார்த்து ஏளனமாக பேசின விஷயங்கள் எல்லாத்தையுமே மாற்றி அமைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. என்னால் வீடு கட்ட முடியும், என்னால் ஒரு இடம் வாங்க முடியுங்கிறத ப்ரூஃப் பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. ஆரோக்கியத்தில் இதுவரை இருந்து வந்த சில மந்த நிலைகள் அப்படிங்கிறது அகலும். ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் கேது இருந்தாலும் ஆரோக்கியத்தில் நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்திருக்கும். குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் சில ஹெல்த் இஷ்யூ வந்துகிட்டே இருந்திருக்குங்களா, அந்த ஆரோக்கிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு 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 ஹெல்த்தியான லைஃப் அப்படிங்கிறது வாழக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது ஆரோக்கியத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களை விட்டு விலகுங்க. கல்வியில் நல்ல ஒரு மேன்மை அப்படிங்கிறது இருக்கும். ஞாபக மறதிகள் அப்படிங்கிறது அகலுங்க. நினச்ச கல்வியை படிப்பதற்கான சூழல் அப்படிங்கிறதும், நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி உயர்கல்வி சேர்ந்து படிப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் கட்டாயமாக இந்த காலகட்டங்கள் உருவாகும். கடன் சம்மந்தப்பட்ட விவகாரங்கள் அப்படிங்கிறது உங்களை விட்டு மொத்தமாக விலக போகுது. ஏன்னா கடன் அடைப்பதற்கான முயற்சிகள், தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் கடன் வாங்கினீங்க, தேவைக்காக கடன் வாங்கினேன், இன்றைக்கி அந்த தேவையை வந்து பூர்த்தி பண்ணுறதுக்கு மறுபடியும் வேற ஒரு கடன் வாங்குற மாதிரி சூழல் ஆயிடுச்சு. கடனை எப்படியாவது அடைக்கணுங்க அப்படின்னு சொல்லி முயற்சி எடுக்கிறவங்க கூட கடனை அடைப்பதற்கான முயற்சிகள் வெற்றி கூடுங்க. அதே நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த இடத்துலேருந்து உங்களுக்கு கரெக்டான தொகைகள் உங்கள் கைக்கு வந்து சேரும்.
எல்லா விஷயத்தையும் மீறிங்க இந்த மாதிரி சூழலில் நம்மளுடைய புத்திசாலித்தனமான சில முடிவுகள் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கை நிலையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. நிறைய விஷயத்தில் அனுபவம் அப்படிங்கிறது அதிகமாக வந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த நிர்வாக திறமையும் புத்திசாலித்தனமுமான அந்த ரெண்டு கிரகங்களுடைய இணைவுகள் இருக்கும் பொழுது எந்த இடத்துல தவறுகள் செஞ்சோமோ அதை திருத்தி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுதுங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமானா உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுக்கும்போது வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவாக கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.